அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பலவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 1239. தலைப்பு: அல்லாஹுவின் நற்செய்தியும் எச்சரிக்கையும், தொடர் 18. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நேர்வழி பெறுவதற்காக, அந்த நேர்வழியிலேயே வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருப்பதற்காக எண்ணற்ற நன்மாராயங்களை, நற்செய்திகளை கூறக்கூடிய குர்ஆனை அல்லாஹ் இறக்கி அருளினான். அந்த குர்ஆன் நமக்கு பல படிப்பினைகளை, பல வரலாறுகளை, பல சம்பவங்களை எடுத்துரைக்கிறது. இந்த குர்ஆனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லும்போது, ஒவ்வொரு இறை தூதருக்கும் முஅஜிஸாத், அற்புதங்கள் வழங்கப்பட்டன. ஆனால் எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் குர்ஆன். ஆம், யுகமுடிவு நாள் வரையிலும் இந்த குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பாதுகாத்து தருவதாக சொல்கிறார். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நிச்சயமாக நாம் தான் நினைவூட்டும் இவ்வேதத்தை உம்மீது இறக்கி வைத்தோம், நிச்சயமாக நாமே அதன் பாதுகாவலனாகவும் இருக்கின்றோம் என்று 15வது அத்தியாயம் 9வது வசனத்திலே கூறுகின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, குல் நஸ்ஸலஹு ரூஹுல் குதுஸ் மின் ரப்பிக பில் ஹக்கி லியுஸப்பித்து அல்லதீன ஆமனு வஹுதவ் வபுஷ்ரா லில் முஸ்லிமீன். இறை தூதரை நம்பிக்கை கொண்டோரை உறுதிப்படுத்துவதற்காகவும் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டோராகிய முஸ்லிம்களுக்கு நேர்வழிகாட்டியாகவும் நன்மாராயம் நற்செய்தியாகவும் உம்முடைய இறைவனிடமிருந்து உண்மையை கொண்டு ரூஹுல் குதுஸ் என்னும் ஜிப்ரீல் இதை இறக்கி வைத்தார் என்று அவர்களிடம் நீர் கூறுவீராக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 16வது அத்தியாயம் 102வது வசனத்தில் இவ்வாறு கூறிவிட்டு 17வது அத்தியாயம் 9வது வசனத்திலே மீண்டும் கூறுகின்றேன். இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வமு வயுபஷ்ஷிருல் முஃமினீன அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத்தி அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா. நிச்சயமாக இந்த குர்ஆன் முற்றிலும் நேராக இருக்கும் வழியை காட்டுகிறது. அன்றையும் நற்செயல்கள் செய்து வரும் நம்பிக்கையாளர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நற்கூலி உண்டு என்று நற்செய்தி கூறுகிறது. நற்செய்தி கூறக்கூடியதாக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியதாக இந்த குர்ஆன் அல்லாஹ்விடத்திலிருந்து இறக்கி அருளப்பட்டிருக்கிறது. இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றேன், இந்த குர்ஆனை சந்தேகிப்பவர்களை பார்த்து கூறுகின்றேன், وَإِن كُنْتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنْتُمْ صَادِقِينَ. இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற நம் அடியாருக்கு நாம் அருளியுள்ள வேதத்தில் நீங்கள் சந்தேகமுடையோராக இருப்பீர்களானால், அந்த சந்தேகத்தில் உண்மையுடையோராகவும் இருப்பீர்களானால், அல்லாஹ்வை தவிர உங்கள் உதவியாளர்களை எல்லாம் ஒன்றாக அழைத்து வைத்துக்கொண்டு இது போன்ற ஒரு அத்தியாயமேனும் கொண்டு வாருங்கள். ஃபஇல்லம் தஃஅலு வலன் தஃஅலு ஃபத்தகுன்னார் அல்லத்தி வகூதுஹ அன்னாசு வல் ஹிஜார வஇத்தத் லில் காஃபிரீன். அப்படி நீங்கள் செய்யாவிட்டால், அப்படி செய்ய உங்களால் திண்ணமாக நிச்சயமாக முடியாது. மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்ட நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள். இது எச்சரிக்கை. நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள். அந்த நெருப்பு இறைவனையும் அவன் வேதத்தையும் ஏற்க மறுக்கும் நிராகரிப்பவர்களுக்காகவே தயார் செய்யப்பட்டுள்ளது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆனிலே கூறுகின்றேன், وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ رَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. இன்னும் நாம் மோமின்களுக்கு ரஹ்மத்தாகவும் அருமருந்தாகவும் உள்ளவற்றையே குர்ஆனில் படிப்படியாக இறக்கி வைத்தோம். ஆனால் அக்கிரமக்காரர்களுக்கோ இழப்பை தவிர வேற எதையும் இது அதிகமாக்குவதில்லை. 17வது அத்தியாயம் 82வது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆன் நெடுகிலும் நமக்கு நேர்வழி காட்டக்கூடிய பல விஷயங்கள் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக இந்த குர்ஆனை நம்முடைய இம்மை மறுமை ஈடேற்றத்திற்காக தந்திருக்கின்றான். அத்தகைய ஈடேற்றம் பெற்ற நல்லடியார்களாக நாம் திகழ வேண்டும். இன்னும் அல்லாஹ் 16வது அத்தியாயம் 89வது வசனத்திலே இவ்வாறு கூறுகின்றான். وَيَوْمَ نَبْعَثُ فِي كُلِّ أُمَّةٍ شَهِيدًا عَلَيْهِمْ مِنْ أَنفُسِهِمْ وَجِئْنَا بِكَ شَهِيدًا عَلَى هَؤُلَاءِ وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ وَهُدًى وَرَحْمَةً وَبُشْرَى لِلْمُسْلِمِينَ.
இன்னும் ஒவ்வொரு சமூகத்திலும் அந்த சமூகத்தவர்களிருந்தே அவர்களுக்கு எதிராக சாட்சி எழுப்பும் நாளில் உம்மை இம்மக்களுக்கு எதிராக சாட்சியாக கொண்டு வருவோம். மேலும் இவ்வேதத்தை ஒவ்வொரு பொருளுக்கும் விளக்கமாகவும் நேர்வழியாகவும் அருளாகவும் முஸ்லிம்களுக்கு நற்செய்தியாகவும் உம்மீது நாம் இறக்கி வைத்தோம். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்த மனிதர்கள், ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் நேர்வழிகாட்டியாக வல்ல இறைவன் இறக்கி வைத்த குர்ஆனை அதோடு நெருங்கிய தொடர்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.